கிரிராஜா கோழிகள், கிரிராஜா சிக்கன் என்பவை கர்நாடகாவில் உள்ள பெங்களூரு கால்நடை மருத்துவக் கல்லூரி, University of Agricultural Sciences Bangalore மற்றும் கால்நடை அறிவியல் பல்கலைக்கழகத்தால் Karnataka Veterinary Animal and Fisheries Sciences University உள்நாட்டு இனங்களை மேம்படுத்தி உருவாக்கப்பட்ட ஒரு பிரபலமான கலப்பினக் கோழி இனமாகும். இவை முட்டை மற்றும் இறைச்சி ஆகிய இரண்டு நோக்கங்களுக்காகவும் வளர்க்கப்படும் ஒரு சிறந்த வகையாகும். கிரி ராஜா கோழிகளின் முக்கிய பண்புகள் மற்றும் சிறப்பம்சங்கள். 1. இரட்டை நோக்கம், டியூவல் பர்பஸ். இவை முட்டை மற்றும் இறைச்சி இரண்டுக்கும் ஏற்றவை. இது சிறு மற்றும் நடுத்தர கோழி வளர்ப்பவர்களுக்கு ஒரு லாபகரமான தேர்வாக அமைகிறது. முட்டை உற்பத்தி: ஆண்டுக்கு சுமார் 150 150 முட்டைகள் வரை இடும் திறன் கொண்டவை. முட்டைகள் பழுப்பு நிறத்தில் நல்ல பெரிய அளவில் 55-60 கிராம் இருக்கும். இறைச்சி வளர்ச்சி: இவை நாட்டுக்கோழிகளை விட வேகமாக வளரும். ஆண் கோழிகள் சுமார் 4-5 மாதங்களில் 2000 கிலோ எடை அடையும். இவற்றின் இறைச்சி நாட்டுக்கோழி இறைச்சியைப் போலவே சுவையாக இருக்கும். 2. தோற்றம். இவை பல வண்ணங்களில் பழுப்பு, கருப்பு, வெள்ளை, சிவப்பு கலந்த நிறங்கள் காணப்படும். பார்ப்பதற்கு கம்பீரமாகவும் கவர்ச்சியாகவும் இருக்கும். உடல் அமைப்பு வலுவாகவும் தசைப்பிடிப்புடனும் இருக்கும். 3. நோய் எதிர்ப்பு சக்தி, டிசீஸ் ரெசிஸ்டன்ஸ். வணிக ரீதியிலான பிராய்லர் கோழிகளை ஒப்பிடும் பொழுது கிரி ராஜா கோழிகளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி மிக அதிகம். இவை கிராமப்புற மற்றும் பின்வளர்ப்பு, பேக்யார்ட் ஃபார்மிங் சூழல்களுக்கு மிகவும் ஏற்றவை. கடினமான சூழல்களையும் தாங்கி வளரும் திறன் கொண்டவை. 4. வளர்ப்பு முறை. இவற்றை திறந்தவெளி வளர்ப்பு முறை, ஃப்ரீ ரேஞ்ச் சிஸ்டம், பகுதி தீவிர வளர்ப்பு முறை, செமி இன்டென்சிவ் சிஸ்டம் மற்றும் வீட்டு பின் வளர்ப்பு, பேக்யார்ட் ஃபார்மிங் முறைகளிலும் வளர்க்கலாம். கூண்டுகளில் வளர்ப்பதை விட தரையில் அல்லது திறந்த வெளியில் வளர்ப்பது இவற்றின் இயற்கையான குணாதிசயங்களை மேம்படுத்தும். 5. தீவனத்திறன், ஃபீட் கன்வர்ஷன் எஃபிஷியன்சி. இவை தீவனத்தை இறைச்சியாகவும் முட்டையாகவும் மாற்றும் திறன் கொண்டவை. நாட்டுக்கோழிகளை விட தீவன விரயம் குறைவாக இருக்கும். 6. சந்தை தேவை. நாட்டுக்கோழியின் சுவையை கொண்டிருப்பதாலும் முட்டையின் அளவு பெரியதாக இருப்பதாலும் கிரி ராஜா கோழிகளுக்கு சந்தையில் நல்ல தேவை உள்ளது. கிரி ராஜா கோழி வளர்ப்பின் நன்மைகள். லாபம்: முட்டை மற்றும் இறைச்சி என இரண்டு வகைகளிலும் வருமானம் ஈட்டலாம். குறைந்த பராமரிப்பு: அதிக நோய் எதிர்ப்பு சக்தி இருப்பதால் பராமரிப்புச் செலவு மற்றும் நோய் குறித்த கவலை குறைவாக இருக்கும்.
சூழலுக்கு ஏற்றது. கிராமப்புற தட்பவெப்பநிலை மற்றும் வளர்ப்புச் சூழல்களுக்கு நன்றாக பொருந்திப் போகும். சந்தைப்பிடித்தம். நாட்டுக்கோழிக்கு நிகரான சுவை மற்றும் பெரிய முட்டைகள் என்பதால் நுகர்வோர் மத்தியில் நல்ல வரவேற்பு உண்டு. கவனிக்க வேண்டியவை: மற்ற கோழிகளைப் போலவே கிரிராஜா கோழிகளுக்கும் சரியான தடுப்பூசிகளை போடுவது அவசியம். சமச்சீர் தீவனம் மற்றும் சுத்தமான குடிநீர் வழங்குவது ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு உதவும். வழக்கமான கொட்டகை சுத்தம் மற்றும் காற்றோட்டம் முக்கியம். கிரிராஜா கோழிகள் கோழி வளர்ப்பைத் தொடங்குபவர்களுக்கும் இரட்டை வருமானத்தை ஈட்ட விரும்புபவர்களுக்கும் ஒரு சிறந்த தேர்வாக அமையும்.